அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் ஐம்பத்தி ஏழு, செய்யுள் ஐம்பத்தி ஐந்து. கற்றன்னர் கற்றாரை காதலர் கண்ணோடார் செற்றனர் செற்றாரை சேர்ந்தவர் தெற்றென உற்றது உரையாதார் உள் கரந்து பாம்புரையும் புற்றன்னர் புல் அறிவினர் அறிவினார் என்று சொல்கிறார். கல்வி அறிவுடையவர்களோடு கல்வி அறியாதவர்கள் சேர்ந்திருந்தாலும் அவர்களை கற்றவர்கள் போல கருதப்படுவார்கள். உற்றவர்களுக்கு நண்பர்களுக்கு கருணையோடு உதவி செய்யாதவர்கள் இரக்கம் இல்லாதவர்கள் பகைவருக்கு ஒப்பாவார்கள். உடனிருந்து கொண்டு நண்பனாக இருந்து கொண்டு தெளிவானவற்றை அவனுக்கு வேண்டியவற்றை சொல்லாதவன் பகைவன் போல் மட்டுமல்ல பாம்புக்கு ஒப்பானவன் என்று சொல்லுகிறார் இந்த செய்யுளில். கல்லாதவன் ஒருவன் கற்ற ஒருவனோடு இருந்தாலும் இருந்தால் அவனும் பெருமை பெறுகிறான். கருணை பார்வை இல்லாமல் உற்றார் உறவினரை நடத்துபவன் அவர்களுக்கு தீங்கு செய்வதற்கு ஒப்பானவன். நண்பர்களிடம் உண்மையை தெளிவாக சொல்லாதவர்கள் பகைவரை போல உள்ளவர்கள். சிறிய அறிவு கொண்டவர்கள் பாம்பு புற்று பாம்பு உறையும் புற்றை போன்றவர்கள் என்று சொன்ன இந்த செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்க்கலாம். கற்றன்னர் கற்றாரை காதலர் கண்ணோடார் செற்றன்னர் செற்றாரை சேர்ந்தவர் தெற்றென உற்றது உரையாதார் உள் கரந்து பாம்புரையும் புற்றன்னர் புல் அறிவினார். நன்றி, வணக்கம்.